Suriya Maari சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சாமியார் கிட்ட தாராவும் சங்கரமணியும் போய் நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு மோகினியை வந்து வர வைக்கிறாங்க. அவங்க ஸ்ரீஜா கெட்டப்பில் இருக்காங்க. சிஸ்டர், இந்த மோகினியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னா ஒரிஜினல் ஸ்ரீஜாவை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அவன் என் மருமகளாச்சு, அவளை பத்திரமா தான் பார்த்துக்கணும், யாருக்கு ஃபோன் அடிக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என் மருமக ஸ்ரீஜா வந்து கோயிலில் இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துடா, அவள் ஏன் மருமக, எனக்கு எப்படி மரியாதை கொடுப்பீங்களோ அது மாதிரி அவளை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். சரி மேடம், நீங்கள் சொல்லிட்டீங்களே, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து பார்த்துக்கிறோங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸ்ரீஜா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கோயில் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்படி வந்து ஸ்ரீஜா வந்து வெளியில் வராங்க. வெளில வந்தோன்னு வந்து ஸ்ரீஜா வந்து நல்லா தூங்க வச்சுட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே அந்த ரூமில் வச்சுட்டு ரூம் கதவை வெளியில் தாப்பா போட்டுட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தாரா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. பார்த்துடா, பார்த்து பத்திரம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க காடை வச்சு. ஒரு பக்கம் தாராக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த ஸ்ரீஜா வந்து நம்ம கூட கூட்டிகிட்டு வரக்கூடாது. ஏன் சிஸ்டர், எதுவும் பிரச்சனையா? இல்லைடா, நம்ம கூட ஸ்ரீஜா வந்து கூட்டணி போட மாட்டான்னு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவள் தனியாக ஆட்டோவில் வந்தோன்னு வச்சுக்கேன், அவள் மாட்டு கோயிலுக்கு போனால் அவள் மாட்டுக்கு வந்தான்னு இருக்கும். சிஸ்டர் உங்களுக்கு அறிவோ அறிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஆசினி வந்து காஃபி வேணுமா மாமாங்கிற மாதிரி கூப்பிடும்போது, நான் இப்போ தான்ப்பா வந்தேங்கிற மாதிரி சூர்யா கிட்ட வந்து தன்மையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க தாராவும் சங்கரமணியும். எங்கே போனீங்க? என் ஃப்ரெண்டு ரொம்ப நாள் கழிச்சு வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா, அவங்கள பார்க்க தான் நான் போனேங்கிற மாதிரி அந்த இடத்துல தன்மையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாரா. என்னமோ ஒன்று நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த மோகினி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்தோன்னே வீட்டுக்குள்ளே வந்து வர முடியல. காற்று வந்து செமையாக வந்து அடிக்குது. ஃபோட்டோலேருந்து இங்கே எங்கே ஆடுது. சாமி ரூமுக்கு 2-3 வாட்டி க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. அம்மன் சிலையை வந்து காட்டுறாங்க. என்னது இப்படி காற்று அடிக்குது, மழை வர மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசினி கேட்டோன்னே, இது ஒன்றும் மழை வர மாதிரி இல்லையேன்னு சொல்லி பார்வதியும் நம்ம சூர்யாவை வந்து கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணோன்னே, மோகினி வந்துட்டா சிஸ்டர், இனிமேட் நமக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா மாட்டுக்கு அப்படியே குடுகுடுன்னு வந்து உள்ளே வந்து வராங்க. வந்தோன்னே எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோரஸாக கேட்குறாங்க. சிஸ்டர் இவ பேசுகிறத பார்த்தாலே எல்லாட்டையும் மாட்டி விட்ருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ஸ்ரீஜா கிட்ட எதுவும் பேசக்கூடாது, நம்ம மாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வான்னு சொல்லி கஞ்சாடையில் வந்து கூப்பிட்டோன்னே சங்கரபாணியும் தாராவும் ஃபஸ்ட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த ஸ்ரீஜாவும் வந்து போயிட்டுருக்காங்க. என்னடா அது ஒன்றும் புரியலையே, எனக்கு தலைவலியாக இருக்குது, நான் போய் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் ஸ்ரீஜா மட்டும் அங்கேருந்து தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து, இதுதான் தேவியம்மா, நீ தான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, விடுங்க நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்ற நேரமாச்சு, ஸ்ரீஜா மட்டும் சாப்பிட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹாசினி ஸ்ரீஜா கூப்பிடலான்னு ஸ்ரீஜா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சாப்பிட வரியா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம், ஏய் நைட் நேரத்தில் வெறும் வயிற்றுலலாம் தூங்க முடியாது, சாப்பிடவா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தான் வேணான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி கோவத்தோடு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. முடியெல்லாம் வந்து காற்றுல வந்து செம்மையாக வந்து பறக்குது. இதை பார்த்தோன்னே வந்து பயந்துட்டாங்க. என்ன நீ வித்தியாசமாக இருக்கியே, நான் என்ன வித்தியாசமாக இருக்கேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஒரு செகண்ட் வந்து செமையாக வந்து கோவமாக பார்த்தோன்னா வந்து ஹாசினிக்கு எதுவுமே சொல்ல முடியல. கை காலை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு ஸ்ரீஜாவை பார்த்த பயத்துலேயே வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சுக்காங்கிற மாதிரி நம்ம மாறி வந்து கேட்குறாங்க. இல்லை ஸ்ரீஜா கிட்ட சாப்பிட்றியான்னு சொல்லி கேட்டேன்னா அவள் வந்து தலை வலிக்குதுன்னா அதுக்கப்புறமேட்டு கோவமாக வந்து பார்க்குறா, முறைக்கிறா, எனக்கு ஒன்றுமே புரியல. ஒன்றை வந்து மாறியும் வந்து போகிறாங்க. ஸ்ரீஜா ஷோல்டரில் வந்து தொட்டோன்னே ஏய் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நீ ஒன்று எங்கள் ஸ்ரீஜா மாதிரி இல்லையே, நீ யார் என்ன ஏதுன்னு கேட்டோன்னே எனக்கு தலை வலிக்குது, அதனால தான் கோவப்பட்டு பேசுகிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ இங்கேருந்து போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே மாரிக்கும் சந்தேகமாக இருக்குது. இவன் ஒன்றும் பழைய ஸ்ரீஜா மாதிரியும் இல்லை, புது ஸ்ரீஜா மாதிரியும் இல்லையே, இவளை பார்த்தா வந்து வித்தியாசமாக இருக்கே, கோவப்பட்டு பேசுகிற ஸ்ரீஜாவை நமக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இது ரொம்ப மோசமாகல இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறி அப்படியே கீழே இறங்கி வந்துடுறாங்க. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. செகண்ட் பார்ட்டுக்கான லீடு வந்து பார்க்கலாம். நம்ம ஒரிஜினல் ஸ்ரீஜா வந்து அங்கேருந்து வந்து எந்திரிக்கிறாங்க. ஏன் சொன்னால் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஒரிஜினல் ஸ்ரீஜா பக்கம் அவங்க வந்து தந்திரமான முறையில் தான் எஸ்கேப் ஆகணும்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு நம்ம ஸ்ரீஜாக்கு. எனக்கு என்னமோ மாதிரி பண்ணுதே என்னமோ மாதிரி பண்ணுதேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சும்மா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீஜா. அப்பன்னு பார்த்து அவங்க கதவை திறந்து வந்தோடனே எங்கடா காணும்னு சொன்னோன்னா கதவுக்கு பின்னாடியிலேருந்து ஒரு கட்டையை வச்சு டிஷும் டிஷும் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் தூங்க வச்சிடுறாங்க. ஏஞ்சி வரதுக்குள்ளே வந்து ஸ்ரீஜா வந்து ப்ரில்லியண்ட்டாக கதவை வந்து தாப்பா போட்டுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல மாரியோட குழந்தைய வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு டூப்ளிகேட் ஸ்ரீஜா மட்டும் போகிறாங்க. அந்த மோகினி போகிறப்ப வந்து கரெக்டாக வந்து மாறி வந்துடுறாங்க. நீ என்ன பண்ண பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் குழந்தைய தூக்கி கொஞ்சலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நீ வந்துட்ட, இவளை பார்த்தா சரியில்லையே, ஏதோ ஒன்று மனசுக்கு வந்து உறுத்துதேங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறி சரி பரவாயில்ல பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி வேறு, நம்ம வந்து கோலாகலமாக வீட்டில் கொண்டாடணும்னு சொல்லிட்டு சீடை முறுக்கு அதிர்சம் இது எல்லாத்தையும் வந்து கிராண்டாக வந்து செஞ்சு வச்சுட்டு எப்போதும் போல் மாறி வந்து சூப்பராக வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவங்களுக்கு பாட்டு பாட பாட நம்ம மோகினியால் அந்த வீட்டில் இருக்கவே முடியல. அவங்கள ஏதோ ஒன்று தடுக்குது. இப்போதைக்கு நம்ம காரியத்தை வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து மாரி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. மாரி வந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டா. இனிமேட்டு இங்கே வரமாட்டா, அது நல்லாவே எனக்கு தெரியும், ஏன்னா தாரா அப்படி தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவள் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தேவி அம்மா வந்து கிருஷ்ணனாக மாறிட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து செமையாக வந்து கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க மோகினி ஸ்ரீஜா உடனே வந்து என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே ஃபங்க்ஷனில் வேறு ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பாக வந்து என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்ரீஜாவால் தாங்க முடியல, அப்படியே கற்றுக்கிட்டே இருக்காங்க மோகினி ஸ்ரீஜாவால். அப்படியே வந்து கற்றுக்கிட்டே இருக்கனால மாடியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. ஒரு பக்கம் ஸ்ரீஜா வந்து அந்த வீட்டிலேருந்து வெளில வந்தவங்க ஆட்டோவை பிடிச்சி அப்படியே வந்து வந்துடுறாங்க. அங்கே ஒரு செல்ஃபோன் இருக்குது, அவங்களோட செல்ஃபோனையும் எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சு நம்ம ஸ்ரீஜாக்கு அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம ஒரிஜினல் ஸ்ரீஜா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஏய் நீ ஸ்ரீஜானா, இவ யாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் தெரியலையே மாறி, நான் இப்போ தான் வந்தேன், நேற்று கோயிலுக்கு போனேன்னா கோயிலுக்கு போயிட்டு என்னை யாரும் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, அதுக்கப்புறமேட்டு நான் அங்கேயும் தப்பிச்சு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு, அப்போனா இவன் யாருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப டூப்ளிகேட் ஸ்ரீஜா வந்து அப்படியே வந்து மறைஞ்சிடுறாங்க. என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி தாராக்கு பேர் அதிர்ச்சியாக கொடுக்குறாங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து செம மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாம் தாராவோட செயல் தாங்கிற மாதிரி மாறி வந்து கண்டுபிடிப்பாங்க.